ஐயா முதலமைச்சர் ஐயா, உங்களை பார்த்து ஒன்றே ஒன்று கேட்குறேன். பையனுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி தரலான் இருக்கீங்க பார்த்தீங்களா? தியாகி செந்தில் பாலாஜி அவர்கள். அந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து இந்த துணை முதலமைச்சர் பதவி தான் கொடுத்து தான் பார்க்குறத. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் தியாகி செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். தியாகி அப்படின்னு வந்து மிகப்பெரிய ஒரு பட்டத்தை வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. இவர் தியாகி அப்படின்னா நம்ம சுதந்திர போராட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் போராடின இவங்கள என்ன நீங்கள் சொல்லுவீங்க? நீங்கள் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு. இவர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மிகப்பெரிய தியாகி தான், மிகப்பெரிய ஒரு தியாகி தான் கண்டிப்பாக. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இவர் ஒரு மிகப்பெரிய தியாகி தான், எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே வந்து சொல்லிட்டாங்க, தியாகி அப்படின்னு ஒரு பட்டத்தை வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா பெரியவங்க வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பட்டத்தை வந்து எடுத்துக்கணும், நம்ம எடுத்துக்கணும். நம்ம மக்கள், தமிழ்நாடு மக்கள் எல்லாம் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து மிகப்பெரிய தியாகி அப்படின்னு நீங்களும் கொண்டாடணும். கண்டிப்பாக நீங்களும் கொண்டாடணும். ஏன்னா ஒரு வால் போஸ்டரோ அட்லீஸ்ட் வாட்ஸ்அப்லேயாவது ஸ்டேட்டஸ் வச்சு நீங்கள் கொண்டாடணும். ஏன் கொண்டாடாமல் இருக்கீங்க? ஏன்னா ஐயா முதலமைச்சர் அவர்களே வந்து தியாகின்னு ஒரு பட்டத்தை கொடுத்துட்டாங்க. எதனாலன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம முதலமைச்சர் குடும்பம் வந்து உள்ளே போகாமல் 471 நாட்கள் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வாயே திறக்காமல் சிறைக்குள்ளே சிறைவாசம் அனுபவிச்சுட்டு வெளியே வந்திருக்கிறாரு. 471 நாட்கள் யாராவது பண்ணுவீங்களா? நீங்களும் கண்டிப்பாக இந்த குடும்பத்துக்காக பண்ணினீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு மிகப்பெரிய தியாகி தான். அதனால தான் முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த மிகப்பெரிய ஒரு பட்டத்தை வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீ அடித்து கேட்டாலும் சொல்லக்கூடாது, உதச்சி கேட்டாலும் சொல்லக்கூடாது அப்படின்னு. 471 நாட்கள் யாராவது ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வாயே திறக்காமல் இருந்துட்டு வர முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அவங்களுடைய குடும்பத்தை வந்து அந்த அளவுக்கு பாதுகாத்து வாயே திறக்காமல் தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, முதலமைச்சர் குடும்பம் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கொடுக்காம வெளியே வந்தார் பார்த்தீங்களா. அதனால தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பட்டத்தை வந்து கொடுத்துருக்கிறாரு, தியாகி பட்டத்தை. அதனால் நீங்களாம் வந்து போற்றி கொண்டாடணும் தியாகி பட்டத்தை. போய் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸோ இல்லை வால் போஸ்டரோ ஃப்ளெக்ஸோ அடித்து வைங்க தியாகி அப்படின்ட்டு. ஏன்னா இவர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அடித்தார் பார்த்தீங்களா. இப்போ டாஸ்மார்க் வந்து 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினார் பார்த்தீங்களா. அவர் வந்து செந்தில் பாலாஜி தன்னுடைய ஜோப்பில் வந்து போட்டுக்கல, அவங்களுடைய குடும்பத்துக்கு தான், முதலமைச்சர் குடும்பத்துக்கு தான் அவர் கொண்டு போய் கொடுத்தாரு. ஏன்னா தான் வந்து தமிழ்நாட்டில் முக்கால்வாசி அடித்தாலும் அதை வந்து சரிபாதி வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து கொடுத்துட்டாரு. அதனால் அவர் ஒரு தியாகி. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி ஆகட்டும், பொங்கல் ஆகட்டும், தன்னுடைய திமுக கட்சி எம்எல்ஏ அமைச்சர் எல்லாத்தையும் வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து நல்லா கவனிச்சார் பார்த்தீங்களா. ஏன்னா அவங்களுடைய முதலமைச்சர் குடும்பத்திலேருந்து ஒத்த ரூபா வெளியே வராமல் தான் பாக்கெட்லேருந்து, சொந்த பாக்கெட்லேருந்து போட்டார் பார்த்தீங்களா. சொந்த பாக்கெட்னா அவர் கொள்ளையடித்து வச்ச பணத்தை செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கொள்ளையடித்து வச்ச பணத்தை எடுத்து எல்லாத்துக்கும் செலவு பண்ணார் பார்த்தீங்களா, அவர் அதனால் மிகப்பெரிய தியாகி. இப்படியெல்லாம் நீங்களும் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய தியாகி ஆகலாங்க. இப்போ இருக்கிற டிஎம்கே எம்எல்ஏவாகட்டும் அமைச்சராகட்டும் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு தியாகி தான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ வந்து தியாகின்னு ஒரு பட்டத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, நம்ம ஐயா முதலமைச்சர் ஐயா அவர்கள் வாயிலேருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா ஒரு இந்த பொன்னான வார்த்தை தியாகி அப்படின்ட்டு. இதே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஏடிஎம்கேவில் இருந்தப்ப இதே கரூரில் போய் மைக்கு போட்டு கூவி கூவி சொன்னார், செந்தில் பாலாஜி கரூருக்கு பிடிச்ச ஒரு மிகப்பெரிய பீடை, இவர் ஒரு தர்த்தனம், இவர் ஒரு எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறவர், இவர் இருந்தால் கரூர் நாசமாக போயிடும், யாரும் ஓட்டு போடாதீங்க அப்படின்லாம் சொன்ன வாய் இன்றைக்கி தான் குடும்பத்துக்காக உள்ளே போயிட்டு ஒரு 471 நாட்கள் வெளியே வந்த உடனே இவர் மிகப்பெரிய தியாகி ஆகிட்டார். பொன்னாடை மாலை எல்லாம் போட்டு வரவேற்கிறாங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயமாக இருக்குது சொல்லுங்கள்? இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம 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 இருக்கோம் பார்த்தீங்களா தமிழ்நாட்டு மக்கள், நம்ம தான் வந்து மிகப்பெரிய முட்டாள். நம்ம தான் வந்து காதில் பூ சுற்றிட்டு உக்காந்துட்டு இருக்கோம். எப்படி வேணாலும் அரசியல்வாதி வாய் வந்து எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி பேசலாம். அதுக்குன்னு இப்படியா? ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவரை தியாகி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்து வரவேற்கிறீங்க அப்படின்னா இதை விட ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறதுன்னு தெரில, மிகப்பெரிய முட்டாள்கள் நம்மளை வந்து முட்டாள்களாக நினச்சி பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் நடந்துகிட்ருக்குது. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து யார் தியாகி, அதாவது வந்து ஒரு கொள்ளையடிச்சிட்டோ ஒரு ஊரை ஏமாற்றி இதெல்லாம் வாய்க்குள்ளே போட்டுட்டு உள்ளே போய் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி வெளியே வந்தவருக்கு பேர் தியாகி. யோசிச்சு பாருங்கள், இந்த கள்ளச்சாராயம் இதெல்லாம் எத்தனை நடந்துச்சு அப்படின்னு. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் உங்களுடைய கவர்மெண்ட் தாங்க. உங்களுடைய கவர்மெண்ட்டில் இருக்கிற ஒவ்வொரு அமைச்சரும் எம்எல்ஏக்கள் மட்டும்தான். இத்தனை பிரச்சனையை பண்ணிவிட்டு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறவரை உள்ள ஜெயிலுக்கும் நீங்கள் தான் அனுப்புனீங்க, மற்ற யாருமே அனுப்பலை. இன்றைக்கி வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அப்படின்லாம் சொல்கிறீங்க. எந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி? நீங்கள் அவரை வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேவில் இருந்தப்போ அவரை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு நீங்கள் போட்ட கேஸ் தாங்க அது, வேறு யாருமே போடல. ஐயா முதலமைச்சர் ஐயா, நீங்கள் போட்ட உங்கள் வாயால் நீங்கள் சொல்லி நீங்கள் போட்ட கேஸ் தாங்க அவர் இன்றைக்கி உள்ளே போய் 471 நாட்கள் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. வேறு யாருமே வந்து போடல. ஏன்னா இப்போ போய் மற்றவங்க மேலே பழிய போடாதீங்க தயவு செஞ்சு. ஐயா முதலமைச்சர் ஐயா, உங்களை பார்த்து ஒன்றே ஒன்று கேட்குறேன். தியாகி அப்படின்னு நீங்கள் ஒரு பட்டத்தை கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்கு வலுத உங்களுடைய பையனுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி தரலான் இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த பதவியை வந்து இந்த தியாகிக்கு தான் தரது. உங்களுக்காக ஒரு 471 நாட்கள் வந்து உள்ளே இருந்துட்டு வந்திருக்கிறாரே தியாகி செந்தில் பாலாஜி அவர்கள். அந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து இந்த துணை முதலமைச்சர் பதவி தான் கொடுத்து தான் பார்க்குறத. கொடுத்து பார்த்தீங்கன்னா தானே தெரியும் உங்களுடைய நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்ட்டு.
ஒருத்தர் வந்து தான் குடும்பத்துக்காக உள்ளே போயிட்டு வந்தால் அவரை வந்து தியாகின்னு போற்றி கொண்டாடுறீங்க. இதே வந்து ஆப்போசிட் கட்சியிலேருந்து கேட்டால் அவனை வந்து உள்ள ஜெயிலில் தூக்கி போடுறதும், அவங்கள வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அப்படின்லாம் சொல்லி கதையை சோழியை முடிச்சு விட்டுறீங்க. முடிஞ்சால் இந்த துணை முதலமைச்சர் பதவியை வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தான் கொடுத்துட்டு தான் பாருங்களேன் அந்த தியாகி அவர்களுக்கு. அப்புறம் நடக்கிறதே வேறு மாதிரி தான் இருக்கும். இதை தெரிஞ்சு தானே 1.5 வருஷமாக உள்ள தூக்கி வச்சிங்க அவரை. இருந்தால் எங்கே நம்மளுடைய சோழியை முடிச்சு கட்டிடுவார் அப்படின்னு சொல்லி தானே உள்ள தூக்கி வச்சிங்க. அது உள்ளே தூக்கி வச்சதும் நீங்களே தான். இவங்களே வைப்பாங்களாம், இவங்களே எடுப்பாங்களாம். அந்த முதல்வன் படத்தில் வரும் தெரியுங்களா, பாம்பு இவங்களே வைப்பாங்களாம், பாம்பு இவங்களே எடுப்பாங்களாம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய கதை இருக்குது. நீங்களே கேஸ் கொடுத்து அவரை உள்ள தூக்கி போடுவீங்களாம், நீங்களே வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து எதிர்கட்சி சதி, மற்ற கட்சி சதி அப்படின்னு சொல்லி சோழியை முடிச்சுட்டு போவீங்களாம். இதெல்லாம் கேட்குற தமிழ்நாட்டு மக்கள் தாங்க மிகப்பெரிய முட்டாள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய தியாகி செந்தில் பாலாஜி அவர்கள் பற்றி கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.